Hello friends, welcome to Yaz recipes. இன்னைக்கு நம்ம சேனலில் நல்ல சூப்பரான பூண்டு குழம்பு ரெசிபி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பூண்டு குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும், செய்கிறது ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அது செய்யறதுக்கு கடாயில் நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதோடவே அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு கப் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கிறப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கப் ஃபுல்லாக பூண்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா பூண்டு குழம்புக்கு பூண்டு அதிகமாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் நல்லா வதங்க. பூண்டும் சின்ன வெங்காயமும் நல்லா வதங்கி சாஃப்டாக வரணும். அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. பூண்டும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி சேர்த்து செஞ்சு பாருங்க, இதோட டேஸ்ட்டே வேற லெவலில் இருக்கும். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா எண்ணெயிலே இந்த மசாலாவை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். மசாலால நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா திக்காக கரைச்சி எடுத்துக்கோங்க. இதையும் இதோட சேர்த்துக்கலாம். நம்ம இதில் தக்காளி சேர்க்கல, புளியோட டேஸ்ட் தான் நல்லா புளிப்பு கொடுக்கும். அதனால கொஞ்சம் கரெக்டாகவே சேர்த்துக்கோங்க. குழம்பு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். அப்போ கொதிச்சு வரப்போ நல்லா திக்காக வரும். இப்போ மூடி போட்டு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். குழம்பும் பாருங்கள் நல்லா திக்காக இருக்குது. நல்லா இந்த மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நீங்கள் கொதிக்க வைக்கலாம். எனக்கு இந்த ஸ்டேஜ் போதுன்றதுனால நான் ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், சூப்பரான பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்புக்கு தொட்டுக்கே தேவையில்ல, அப்படியே அந்த பூண்டு தொட்டே சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.